அனைவருக்கும் வணக்கம். அதிகாரம் தொண்ணூற்றி நான்கு, சூது. குறள் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. வேண்டற்க வென்றிடினும் சூதினை வென்றதூம் தூண்டில் பொன் மீன் விழுங்கியற்று. இதன் பொருள், வெற்றியே கிடைத்தாலும் சூதாட்டத்தை விரும்பக்கூடாது. அந்த வெற்றி தூண்டில் முள்ளை மீன் விழுங்கியது போன்றது. குறள் தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு. ஒன்றெய்தி நூறு அழிக்கும் சூதர்க்கும் உண்டாம் கொள் நன்றெய்தி வாழ்வதோர் ஆறு. இதன் பொருள், சூதில் ஒரு முறை வெற்றி பெற்று நூறு முறை தோல்வியடையும் சூதாடுபவர்களுக்கும் நல்ல வாழ்வு ஏது? குறள் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று. உருள் ஆயம் ஓவாது கூறின் பொருள் ஆயம் போய் புறமே படும். இதன் பொருள், ஒருவன் உருளுகின்ற பகடைக்காயால் வரும் ஒரு பொருளை இடைவிடாமல் கூறி சூதாடினால் பொருளும் வருவாயும் அவரை விட்டு விலகிப் போகும். குறள் தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. சிறுமை பல செய்து சீரழிக்கும் சூதின் வறுமை தருவது ஒன்று இல். இதன் பொருள், ஒருவனுக்கு துன்பம் பலவற்றையும் உருவாக்கி அவனுடைய புகழை கெடுக்கின்ற சூதை போல் வறுமை தருவது வேறொன்றும் இல்லை. குறள் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. கவரும் கழகமும் கையும் தருக்கி இவரறியார் இல்லாகியார். இதன் பொருள், சூதாடும் கருவி, ஆடும் இடம், கருவியை உருட்டுகின்ற கை இவற்றை மதித்து பெருமை கொண்டவர் எதுவும் இல்லாதவர்களே ஆகிவிடுவர்.
குறள் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. அகடு ஆறார் அல்லல் உழப்பர் சூது என்னும் முகடியான் மூடப்பட்டார். இதன் பொருள், சூது என்று சொல்லப்படும் மூதேவியால் விழுங்கப்பட்டவர் வயிறு நிறைய உணவும் உண்ணாதவராகி பல துன்பப்பட்டு வருந்துவர். குறள் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கழகத்து காலை புகின். இதன் பொருள், சூதாடும் இடத்திற்கு நாள்தோறும் சென்றால் அது வழி வழியாக வந்த செல்வத்தையும் நல்ல பண்புகளையும் அழித்துவிடும். குறள் தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. பொருள் கெடுத்து பொய்மேற் கொளி அருள் கெடுத்து அல்லல் உழப்பிக்கும் சூது. இதன் பொருள், சூது செல்வத்தை கெடுக்கும், பொய் பேச வைக்கும், அருளை கெடுக்கும், துன்பத்தை கொடுக்கும். குறள் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. உடை, செல்வம், ஊன், ஒளி, கல்வி என்று ஐந்தும் அடையாவாம் ஆயம் கொளின். இதன் பொருள், சூதாடுதலை ஒருவன் மேற்கொண்டால் உடை, செல்வம், உணவு, புகழ், கல்வி ஆகிய ஐந்தும் அவனை சேராமல் ஒதுங்கும். குறள் தொள்ளாயிரத்தி நாற்பது. இழத்தொறும் காதலிக்கும் சூதேபோல் துன்பம் உழத்தொறும் காதற்று உயிர். இதன் பொருள், பொருள் இழக்க இழக்க சூதில் ஆசை உண்டாகும். அதுபோல் துன்பம் வருத்த வருத்த உயிர்மேல் ஆசை உண்டாகும். அதிகாரம் தொண்ணூத்தி ஐந்து. மருந்து. குறள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலா எண்ணிய மூன்று. இதன் பொருள், மருத்துவ நூலார் வாதம் முதலாக எண்ணப்பட்ட மூன்றும் உடலில் கூடினாலும் குறைந்தாலும் பல்வேறு நோய்களை உண்டாக்கும் என்பர்.
குறள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். இதன் பொருள், முன்பு உண்ட உணவு செரித்ததை அறிந்து அதன் பிறகு உண்டால் அவன் உடலுக்கு மருந்தே தேவையில்லை. குறள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று. அற்றால் அளவு அறிந்து உண்க, அஃது உடம்பு பெற்றான் நெடிது உய்க்கும் ஆறு. இதன் பொருள், முதலில் உண்ட உணவு செரித்த பின் மீண்டும் அளவோடு உண்ண வேண்டும். அதுவே நீண்ட நாள் வாழும் வழியாகும். குறள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு. அற்றது அறிந்து கடைப்பிடித்து மாறல்ல துய்க்க துவர பசித்து. இதன் பொருள், உண்ட உணவு செரித்ததை அறிந்து ஒவ்வாத உணவினை விலக்கி ஒத்துக்கொள்ளும் உணவை நன்கு பசியெடுத்த பிறகு உண்ண வேண்டும். குறள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்து உண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. இதன் பொருள், உடம்பிற்கு ஒத்துக்கொள்ளும் உணவை மிகுதியாக உண்பதை விடுத்து அளவோடு உண்டால் உயிருக்கு துன்பமில்லை. குறள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இழிவறிந்து உண்பான்கண் இன்பம் போல் நிற்கும் கழிபேர் இறையான்கண் நோய். இதன் பொருள், குறைந்த அளவு இன்னதென்று அறிந்து உண்பவனிடத்தில் இன்பம் நிலைத்திருக்கும். அதுபோல் மிக பெரிதும் உண்பவனிடத்தில் நோய் நிலைத்திருக்கும். குறள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. தீ அளவு அன்றி தெரியான் பெரிது உண்ணின் நோய் அளவு இன்றி படும். இதன் பொருள், வயிற்றுப்பசியின் அளவு தெரியாமல் அளவு கடந்து சாப்பிட்டால் நோயும் அளவில்லாமல் உண்டாகும்.
குறள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இதன் பொருள், நோய், அதன் காரணம், அதனை தீர்க்கும் வழி ஆகியவற்றை நன்கறிந்து மருத்துவம் செய்திட வேண்டும். குறள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. உற்றான் அளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதிச் செயல். இதன் பொருள், நோயாளியின் வயது, நோய் பரவியுள்ள அளவு, நோயின் காலம் ஆகியவற்றை அறிந்து மருத்துவர் செயல்புரிய வேண்டும். குறள் தொள்ளாயிரத்தி ஐம்பது. உற்றவன் தீர்ப்பான் மருந்துழை செல்வான் என்று அப்பால் நாற்கூற்றே மருந்து. இதன் பொருள், நோயுற்றவன், நோய் தீர்க்கும் மருத்துவன், மருந்து, மருந்தை அங்கிருந்து கொடுப்பவன் என்று மருத்துவ முறை அந்த நான்கு வகை பாகுபாடு உடையது. அதிகாரம் தொண்ணூற்றி ஆறு. குடிமை. குறள் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. இற்பிறந்தார்கண் அல்லது இல்லை இயல்பாக செப்பமும் நாணும் ஒருங்கு. இதன் பொருள், நடுவு நிலைமையும் பழிக்கு அஞ்சும் நாணமும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவரிடம் தவிர மற்றவரிடம் இருப்பதில்லை. குறள் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. ஒழுக்கமும் வாய்மையும் நாணும் இம்மூன்றும் இழுக்கார் குடிப்பிறந்தார். இதன் பொருள், ஒழுக்கம், உண்மை, நாணம் ஆகிய மூன்றிலிருந்தும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவர் விலகமாட்டார். குறள் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று. நகை, ஈகை, இன்சொல், இகழாமை நான்கும் வகை என்ப வாய்மை குடிக்கு. இதன் பொருள், முகமலர்ச்சி, கொடை, இனிய சொல், பிறரை பழிக்காமை ஆகிய நான்கும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்களிடம் இயல்பாக இருக்க வேண்டிய பண்புகள் என்பர்.
குறள் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. அடுக்கிய கோடி பெறினும் குடிப்பிறந்தார் குன்றுவ செய்தல் இலர். இதன் பொருள், பல கோடி பொருளை பெறுவதாக இருந்தாலும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவர் இழிவான செயல்களை செய்ய மாட்டார். குறள் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. வழங்குவது உள் வீழ்ந்த கண்ணும் பழங்குடி பண்பில் தலைப்பிரிதல் இன்று. இதன் பொருள், பிறருக்கும் உதவ முடியாதபடி வறுமை வந்தபோதும் பெருமைக்குரிய பழமையான குடும்பத்தில் பிறந்தவர் தம் உதவும் பண்பிலிருந்து மாறமாட்டார். குறள் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. சலம் பற்றி சால்பில செய்யார் மாசற்ற குலம் பற்றி வாழ்தும் என்பார். இதன் பொருள், குற்றம் இல்லாத குடும்ப பண்புடன் வாழ்வோம் என்பவர் வஞ்சனை உணர்வோடு தரக்குறைவான செயல்களை செய்ய மாட்டார். குறள் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. குடிப்பிறந்தார் கண்விளங்கும் குற்றம் விசும்பின் மதிக்கண் மறுப்போல் உயர்ந்து. இதன் பொருள், நல்ல குடும்பத்தில் பிறந்தவர் குற்றம் செய்துவிட்டால் அது வானத்திலுள்ள முழு நிலவில் தோன்றும் களங்கம் போல எல்லோருக்கும் தெரிந்துவிடும். குறள் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. நலத்தின் கண் நாரின்மை தோன்றின் அவனை குலத்தின் கண் ஐயப்படும். இதன் பொருள், ஒருவனுடைய நல்ல பண்புகளுக்கிடையே இரக்க உணர்வு இல்லையானால் பிறர் அவனுடைய குடிப்பிறப்பு பற்றி ஐயப்படுவர். குறள் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குலத்தில் பிறந்தார் வாய்ச்சொல். இதன் பொருள், இன்ன நிலத்தில் இருந்து முளைத்தது என்பதை முளை காட்டும். அதுபோல் ஒருவர் இன்ன குடும்பத்தில் பிறந்தவர் என்பதை அவருடைய வாயிலிருந்து வரும் சொற்களே காட்டிவிடும்.
குறள் தொள்ளாயிரத்தி அறுபது. நலம் வேண்டின் நான் உடைமை வேண்டும், குளம் வேண்டின் வேண்டுக யார்க்கும் பணிவு. இதன் பொருள், ஒருவனுக்கு நன்மை வேண்டுமானால் நாணம் உடையவனாக வேண்டும். குடியின் உயர்வு வேண்டுமானால் எல்லோரிடத்தும் பணிவு வேண்டும். நன்றி, வணக்கம்.